மீன்னா யார் வீட்ல எல்லாம் வளர்க்குறீங்க?
எங்க வீட்ல.
ஒருத்தங்க என்ன பண்ணாங்களாம், மீன் வளர்த்தாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால நிறைய மீன் வாங்கிட்டு போய் அவங்க வீட்டு வாசல்லையா ஒரு தொட்டி பெருசா கட்டி அவ்வளோ மீன் போட்டு வளர்த்தாங்களாம். அது என்னாச்சா, நாளுக்கு நாள் நல்லா பெருகிச்சாம். அவங்களுக்கு நிறைய மீன் வளர்ந்துட்டு இருந்துச்சாம். சரியா? அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மீனை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சு அந்த மீனுக்கு நல்லா நம்ம மீனுக்கு ஃபுட்டு எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போடுறதுக்கு ஒரு ஆளு, அந்த மீனை வந்து தண்ணியெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அடுத்து தண்ணி எல்லாம் போடணும்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் என்ன பண்ணிருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆள் வச்சிருக்கிறாங்க. வாரத்துல ஒரு முறை டாக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போவாராம், அந்த மீன் வளர்ச்சி எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு போடுற ஃபுட்டுக்கு அது எப்படிலாம் வளர்ந்துட்டு இருக்குது, அது உற்பத்தி எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாராம், பார்த்துட்டு அதுக்கு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போவாராம் டாக்டர். அந்த மாதிரி அவங்க வந்து அவ்வளவு அந்த மீன் மேல ஆசையா இருந்து அந்த மீனை என்ன பண்ணிருக்கிறாங்க, பாதுகாப்பா வளர்த்துருந்துருக்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ திடீர்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து டெய்லி வந்து பாப்பாராம். அந்த மீன் வந்து சத்தம் கொடுக்கும்ல, விளையாடுறது இதெல்லாம் வந்துட்டு அவர் ரொம்ப கவனிச்சுட்டே இருப்பாராம். மாசத்துல ஒரு டைம் இவர் வந்து பார்க்க வருவாராம், அந்த மீன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டு ஓனர், ஓகேவா, அந்த மீன் வாங்கி விட்டார்ல அவரு. அப்படி பார்க்க வரும்போது ஒரு நாள் மீனோட அசைவே இல்லையா, தண்ணிக்குள்ள மீன் கிடக்குதா இல்லையானே தெரியல அப்படின்னதும் இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, டாக்டருக்கு போன் பண்ணாராம். போன் பண்ணிட்டு இப்படி மீன் வந்து சவுண்டே இல்ல, என்ன உள்ள இருக்குதா என்னன்னே தெரியல, அசைவே இல்லாம இருக்குது, நீங்க கொஞ்சம் வர்றீங்களா, வந்து பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்ப டாக்டர் கேட்டாரா, மீனுக்கு நீங்க ஃபுட் எல்லாம் ஒழுங்கா போட்டுட்டு இருக்கிறீங்களா, அதை நல்லா பராமரிக்கிறீங்களா, டேங்க் எல்லாம் என்ன பண்றீங்க, நல்லா கிளீன் பண்ணி வச்சிருக்கிறீங்களா, அப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணா கேட்டாராம். இவரு ஆமா இதுக்கெல்லாம் நான் ஆள் வச்சிருக்கிறேன், இதெல்லாம் அவங்களே பாத்துக்குவாங்க, எல்லாமே கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்காங்க, அப்ப அதுக்கு மருந்தெல்லாம் குடுக்கறதெல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருக்கீங்களா, போன வாரம் கூட நீங்களே வந்து பண்ணிட்டு போனீங்களே டாக்டர், இப்ப என்னன்னே தெரியல, நீங்க வந்து எங்க மீனை வந்து என்ன பண்ணுங்க பாத்துட்டு போங்க, எனக்கு கஷ்டமா இருக்குது வந்து பாருங்கன்னு சொன்னாங்களாம். அப்ப இந்த டாக்டருக்கு என்ன ஒண்ணுமே ஓடல, ஏன்னா நல்லா பேணி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது என்ன ஆகாது, சாகவும் வாய்ப்பு இல்ல. அது மீன் தொட்டிக்கு வெளியே கிடக்கிறத பாத்தீங்களான்னா இல்லையா. அப்போ இவரு சொன்னாரா, மீன் தொட்டிக்கு வெளியே வந்தா யாராவது எடுத்துட்டு போயிருக்கலாம், இல்ல மீன் தொட்டியில வந்து யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்களா அப்படியெல்லாம் வந்து டாக்டர் கேட்டிருக்காரு. எதுவுமே இல்ல, பாதுகாப்புக்கு நான் செக்யூரிட்டி வச்சிருக்கிறேன், செக்யூரிட்டினா வாட்ச்மேன், சரியா, வாட்ச்மேன் இருக்கிறாங்க, நாயெல்லாம் கிடக்குது, என் வீட்டுக்குள்ள வந்து யாரும் என்ன பண்ண முடியாது, திருடவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த டாக்டருக்கு என்ன ஆச்சானா, என்ன இவர் இப்படியெல்லாம் சொல்றாரு, அப்ப என்னதான் பண்ணுச்சு, மீன் எப்படி காணாம போகும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்படி வந்துட்டு இவரு திடீர்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாராம், நீங்க அதுக்குள்ள வேற ஏதாவது மீன் புதுசா வாங்கி விட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம்.
அப்பதான் இவருக்கு வந்து என்னாச்சா திடீர்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு, ஆமா நான் 2 நாளைக்கு முன்னால என்ன பண்ணேன், ஒரு முதலைய பிடிச்சு உள்ள விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாராம். சரியா? மீன் குள்ள முதலையை விட்டா அது என்ன ஆகும்? இருக்கிற மீன் எல்லாம் சாப்பிடும். சரியா? அப்படி அந்த மீன் என்ன ஆச்சுன்னா முதல்ல சாப்பிட்டுருச்சு. அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, நம்ம தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் என்ன பண்றோம்னா நிறைய என்ன பண்றோம், கரெக்டா தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். நமக்குள்ள சின்ன சின்ன விஷயம், ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லாத விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறோம். இதை நம்ம என்ன பண்றது இல்ல, கவனிக்கிறதே இல்ல. நம்ம நிறைய ப்ரேயர் பண்ணுவோம். எல்லாரும் ப்ரேயர் பண்ணுவீங்கல்ல, கேட்பீங்க தானே? ஏதாவது ஒரு எடுத்தாலோ, ஒரு புதுசா ட்ரெஸ் எடுத்தாலோ, இல்ல புதுசா ஒரு பென் வாங்கிட்டு வந்தா, இதெல்லாம் பாக்குறப்போ ஆசை வரும்ல. ஆசை வரப்போ நம்ம பெத்தவங்களுக்கு கீழ்படியாட்டாலும் டீச்சர்ஸ்க்கு கீழ்படியாட்டாலும் அதுவும் ஒரு பாவம் தான். சரியா? ஏசப்பா பெற்றோர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாரு. பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்கணுமா? கீழ்ப்படிஞ்சிருக்கணுமா. ஃபர்ஸ்ட் பெத்தவங்களுக்கு கீழ்ப்படியணுமா, அப்புறம் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியணும்னு அவர் சொல்றாரு. புரியுதா? அதனால எல்லாரும் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கீழ்ப்படிதலோட இருந்தா நம்ம எப்படி ஜெபம் பண்ணாலும் கண்டிப்பா நம்ம ஆசீர்வாதமா இருப்போம்.